எனக்கு அண்டோ நிழலும் இல்லை. எனக்கு நீங்க எழுந்திரிச்சு வந்துருங்க, எனக்கு ஏந்தி பொறுத்துருங்க, எங்க ஆழ மாட்டுடுங்க. ஐயோ அண்ணா, நீ சண்டே ஜெயிச்சிருந்தா நீ சமுக்கம் வந்து சேருவீன்னு அன்னைக்கு நான் தாரத்தை பெருக்கி அண்ணா தங்க பொடி கோலமிட்டு தங்க தட்டத்தாள ஆளாச்சி ஏந்தி
ஒருத்தருக்கு பத்து வச்சு நிற்க சொல்லிடலாமே. ம் அவர்தான் நிற்கணும். ஏண்டா சார், அவர்தான் நிற்கணும்னு நினைக்கிறேன்.
இது எப்படியே உங்களுக்கு தான் தெரியும், சொல்லுண்ணா.
வச்சனண்ணா. அண்ணா ஐயோ அண்ணா, அன்னைக்கு வேடை ஜெயிச்சிருந்தா இன்னைக்கு நீ வீடு வந்து சேருவீன்னு அண்ணா அன்னைக்கு நான் வெள்ளி பொடியால கோலமிட்டேன். அண்ணா இன்னைக்கு இந்த வெள்ளி தட்டத்தாள ஆளாச்சி நான் வீதியிலே வச்சு நின்னண்ணா.
பங்குக்கு பறையங்க பார்த்துட்டு இருப்பேன். இங்கிருந்து ஆரம்பிச்சா பறையங்க பார்த்துட்டே இருப்பேன். இங்கிருந்து தான் போகிறோம்.
ஐயோ அண்ணா, நீ சண்டே ஜெயிக்காம நீ சமுக்கம் வந்து சேராம அண்ணா இன்னைக்கு நீ வேட்டை ஜெயிக்காம ஆனா எம்புறவி காராளா அன்னைக்கு நீ வீடு வந்து சேரடியே.
பறையங்க வளர்க்க முடியும்.
ஐயோ அண்ணா, நம்மளுக்கு நிக்க நான் பொண்ணா போல மீத்த ஐயோ ஆகாத கிளிங்க தொட்டே அண்ணனுக்கு அழிவோ வந்ததண்ணா. ஐயோ அண்ணா, பொல்லாத கிளிய தொட்டே அந்த பொன்னிவள நாட்டுக்கு ஒரு போர்களும் வந்து நேர்ந்ததண்ணா. அண்ணா எந்திரிச்சு வாங்கலண்ணா. என்னடா தங்கா அழுகிறது அருமர் அண்ணா கேட்கலையோ, அண்ணா இந்த பொண்ணா அழுகிறது என் புறவி அண்ணர்களே உங்களுக்கு பொறுத்து தான் கேட்கலையோ.
அப்படியே வர சொல்லு,
அட புடிங்க, அட புடிங்க ரெண்டு பேரு.
அப்படியே வர சொல்லு, அப்படியே இங்க சுத்தி வர சொல்லு,
தம்பி அப்படி இப்படி.
அப்படியே இங்க சுத்தி வர சொல்லு. கிருஷ்ணா அந்த சுத்தி வர சொல்லு.
பெரியப்பா.
அப்படியே ஒவ்வொருத்தருக்கு அழைய கொடுத்துருங்க, எழுப்பி போடுங்க.
ஆச்சா பெரியப்பா போறியா? போலியா?